நேற்று வந்து நான் ரயில்வே ஸ்டேஷனில் ஒருத்தரை மீட் பண்ணேன். அவர் திடீர்னு அழுதுட்டு உட்காந்துட்டு இருந்தார். ஏன் ப்ரோ என்னாச்சு, எதுக்கு அழுகுறீங்கன்னு கேட்டேன். அப்போ அவர் சொல்கிறாரு, ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணேன், ப்ரைவேட் கம்பெனியில். அது வந்து ரொம்ப பெரிய கம்பெனி, MRF, TVS அந்த மாதிரின்னு வைங்களேன். ஒரு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். ஒரு 7 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் வந்து மேரேஜ் ஆயிடுச்சு. முன்னாடி வந்து மேரேஜ் ஆகாமல் இருந்தார். அவர் ஏதோ ஒரு நம்பிக்கையில் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு, எப்படியாவது நம்மளை பெர்மனெண்ட் ஆக்கிடுவாங்க அப்படின்ட்டு. அவர் எதுக்கு அந்த வேலையில் வச்சாங்கன்னு சொல்லி அந்த கம்பெனியில் உள்ளவங்களுக்கும் தெரியல, ஆனால் இவருக்கும் தெரியல. கான்ட்ராக்டர்னு சொல்லி தான் சேர்த்துருக்காங்க. இவருக்கும் தெரியும் கான்ட்ராக்டில் தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் எப்படியாவது பெர்மனெண்ட் ஆக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ரொம்ப வருஷமாக வேலை பார்த்துட்டே இருந்திருக்காரு. திடீர்னு ஒரு நாள் அவர் வந்து வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. முன்னாடி பேச்சுலராக இருக்கும்போது அவர் ஜாயின் பண்ணி வேலை பார்க்கும்போது வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் ஃபேமிலி ஆனதுக்கப்புறம் வேலையை விட்டு தூக்கணுன்னே அவர் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருந்தார். வேறு வேலையும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருந்தார். இந்த மாதிரி இப்போ வந்து எல்லா கம்பெனிலையுமே இப்படி தான் எடுக்கிறாங்க. ஒரு கம்பெனியில் வந்து பல கோடி லாபம் வந்தாலும் அவங்க வந்து மறுபடியும் மேலும் மேலும் லாபம் தான் வரணும்னு நினைக்கிறாங்களே தவிர மற்றவங்கள வந்து வேலைக்கு எடுக்கணும். முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில், ஒரு பெரிய பெரிய கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்துட்டோம் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து லைஃப் செட்டில்னு சொல்லுவாங்க. பெரிய கம்பெனி, ப்ரைவேட் கம்பெனி, எல்லா கம்பெனிலையும் வந்து செட்டில், இவங்க வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணிட்டாங்க. ஒரு 2 வருஷம் 3 வருஷம் டெம்பரரியாக வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு வந்து சேலரிலாம் எப்படியும் 50 ரூபா 60 ரூபா வரும். அவங்க லைஃப் செட்டில்டு அப்படின்னு தான் இருந்தது. இப்போ எந்த கம்பெனி வேணால் பாருங்கள், எல்லா பக்கமும் கான்ட்ராக்டு, ப்ரைவேட்டு அந்த மாதிரி தான் இருக்குது. இது பேங்க்கில் கூட நிறைய நடக்குது. நிறைய பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய இப்போ விட்டால் போக ஃப்யூச்சரில் வந்து கவர்மெண்ட் வேலை கூட இந்த மாதிரி வந்துடும். கான்ட்ராக்டில் கவர்மெண்ட்டில் இருக்கிற மாதிரி கூட இப்போ ஆல்மோஸ்ட் நிறைய வந்துருச்சு. இப்போ வந்து பேங்க்கில் நிறைய பேர் என் ரிலேஷனில் ஒருத்தர் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாரு. அவர் சொல்கிறாரு பேங்க் ஜாப்புன்னு சொல்கிறாரு. பார்த்தா சேலரி இப்போ 12,000 சொல்கிறாரு. பெர்மனெண்ட் ஆக்குவாங்களான்னு கேட்டால் இதே தான் கடைசி வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறாரு. ஆன் ரோல் ஆஃப் ரோல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த வேலை பார்த்தாலுமே வந்து இப்போ எல்லா பக்கமுமே வந்து ப்ரைவேட் ஆக்கிட்டாங்க. கான்ட்ராக்டில் எடுக்கிறாங்க, இல்லை டெம்பரவரியாக வச்சுருக்காங்க, அப்ரண்டிஸ் போடுறாங்க. எங்கேயுமே பெர்மனெண்ட் ஆக்குறதே கிடையாது. நிறைய கம்பெனியில் வந்து ஹிந்திக்காரங்களை தான் வச்சு வேலை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம யாருமே வந்து ரொம்ப டெம்பரவரி இல்லை சேலரி கம்மி அந்த மாதிரியான வேலையெல்லாம் வந்து யாருமே பார்க்காதீங்க. தயவு செஞ்சு என்னோடய வயசில் சின்னவங்கள, என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன், சின்னவங்க யாராவது பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு டெம்பரவரியாக இல்லை சேலரி கம்மியாக அந்த மாதிரியான ஒர்க்குக்கெல்லாம் தயவு செஞ்சு போகாதீங்க. நீங்கள் ஒரு பெட்டி கடை போடுறீங்கன்னு வைங்களேன், ஒரு 5-6 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் ஒர்க் பண்ணதுக்கும் அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பெட்டி கடையிலேயே நீங்கள் நிறையா சம்பாதிச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் ஒரு 12,000 ரூபா 10,000 ரூபாய்க்கு வேலைக்கு போனீங்கன்னா உங்களால் சேவிங்ஸ்னு ஒன்றுமே பண்ணவே முடியாது. ஏன் இவ்வளோ இவ்வளோ என்ன, நான் பேங்குக்கு போகும்போது அன்றைக்கி ஒரு நாள் ஒருத்தர் குருவி சுடுறவர் செலான் எழுதி கொடுக்க சொன்னார். எவ்வளோன்னு சொல்லி கேட்டால் 2 லட்ச ரூபா கேட்டுறாரு. இதே நம்ம வேலை பார்க்குற யாராவது இல்லையாவது வந்து 2 லட்ச ரூபா கட்ட முடியுமா? கவர்மெண்ட் வேலையில் இருந்தாலே அவங்க வந்து சும்மா 2 லட்சம் 3 லட்சம் வந்து டெபாசிட் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் பாசிபிள் இல்லாத ஒன்று தான். அவங்க வந்து சாதாரண வேலை பார்த்தாலுமே வந்து பிஸ்னஸுக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கும் இதான் நிறைய வித்தியாசம். யாரும் கம்மியான சேலரி கிடைக்கிது உங்களுக்கு, நல்ல ஒர்க்கில் இருக்கிறீங்க, நல்ல கவர்மெண்ட்டில் ஒர்க் இருக்கிறீங்கன்னா ஓகே. மற்றபடி சேலரி கம்மியாக இருக்குது, இல்லை ரொம்ப ஒரு டெம்பரரியாக இருக்கும், இல்லை பெர்மனெண்ட் ஆக்க மாட்டாங்கங்கிற ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் தயவு செஞ்சு வந்து அந்த மாதிரியான ஒர்க்குக்கு யாரும் போகாதீங்க. ரிசைன் பண்ணிவிட்டு ஒரு சின்ன பெட்டி கடையோ, கௌரவம் பார்க்காம ஏதாவது தள்ளு வண்டியில் ஏதாவது வச்சு விற்றா கூட, நாலு தெருக்கு டீ விற்றா கூட நீங்கள் வந்து நிறையா சம்பாதிச்சுட்டு போயிடலாம். நீங்கள் அது கௌரவம்னு நினச்சிட்டு ஒரு கம்பெனியில் உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா உங்களால் கடைசி வரைக்கும் சம்பாதிக்கவும் முடியாது, லைஃப்பில் முன்னேறவும் முடியாது. அவர் அழுதுட்டு இருந்தது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் அந்த வீடியோ நான் ஷேர் பண்ணணும்னு சொல்லி தான் மெயினாக பண்ணியிருக்கிறேன்.